உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். English Palagalam channel மூலிமா நீங்கள் எளிமையாக எப்படி இங்கிலீஷ் கற்றுக்கலாம், சிம்பிளான தமிழ் வாக்கியங்களை எப்படி இங்கிலீஷில் மேக் பண்ணலாம், இது மாதிரி ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்காக கொடுத்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம ரொம்பவே சிம்பிளான எளிமையான வாக்கியங்கள் தான் பார்க்க போகிறோம். அதுவும் கேள்வி வாக்கியம் சொல்லலாம். ஸோ எப்படி நம்ம கொஷின் கேட்குறது, ரொம்ப சிம்பிளாக எப்படி கொஷின் கேட்குறது பார்க்கலாங்களா? முதல் வாக்கியம் பாருங்கள். ஏன் நிற்கிறாய்? ஏன் நிற்கிறாய்? Why are you standing? Why are you standing? ஏன் நிற்கிறாய்? நீ எழுதினாயா? நீ எழுதினியாப்பா? இப்போது இன்றைக்கி நம்ம பார்க்குறது குறிப்பாக மாணவர்களுக்கு, ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு விஷயத்தை நம்ம கன்வே பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு தேவையான செலக்டிவான விஷயங்கள் தான் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த கேள்வி வாக்கியங்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், did you write? Did you write அப்படிங்கிறது நீ எழுதினாயா, பாஸ்ட் டென்ஸ். ஓகேங்களா? இப்போ அடுத்து பாருங்கள், சிறுவர்கள் விளையாடுகிறார்களா? சிறுவர்கள் விளையாடுறாங்களா? எப்படி அதை இங்கிலீஷில் கேட்பீங்க? சின்ன பசங்களாம் அங்கே விளையாடுறாங்களாப்பா? Do boys play games? Do boys play games? இப்போது பாருங்கள், சிறுவர்கள் சில்ட்ரன்னு யூஸ் பண்ணால் என்ன அருண் அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு டவுட்ஸ் வரும். கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போ பாய்ஸ் அங்கே விளையாடுறாங்க அப்படின்னாலும் இப்போ நம்ம ஓகே குழந்தைங்க அங்கே விளையாடுறாங்க அப்படின்னாலும் நம்ம சில்ட்ரன் அப்படிங்கிறதும் நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ பொதுவாக இப்போ பாருங்கள், நீங்கள் பள்ளிக்கு செல்கிறீர்களா? ஜென்ரலாக நம்ம கேட்போம்ல, நீங்கள் பள்ளிக்கு போகிறீங்களாப்பா கேட்போம்ல. Do you go to school? Do you go to school? நமது ஜனாதிபதி யார்? நமது ஜனாதிபதி யார்? எப்படி சொல்லுவீங்க? Who is our president? Who is our president? இப்போ பாருங்கள், இந்த ஆர்னு முடியுதுல, இப்போது ஆர்னு முடிகிற வாக்கியங்கள் யுவர், அவர் அப்படின்னு சொல்கிறதுக்கு அந்த ஆரை சைலண்ட்டாக சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்களேன். ஆர், யார், அந்த ஆரை சைலண்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணுவோம். அந்த வார்த்தையை நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்டைலாக கொஞ்சம் வித்தியாசமாக அந்த ப்ரொனவுன்சேஷன் வரும். ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சின்ன டிப்ஸு, ஒரு எக்ஸ்ட்ரா. இப்போ பாருங்கள், இதில் யூஆர்னு வந்திருக்கா. இப்போ பாருங்கள், உங்கள் தேசிய கீதம் என்ன? What's your national anthem? இப்போ ஆர் நான் சைலண்ட்டாக சொன்னால் பார்த்தீங்களா, உங்களுக்கு எப்படி அது ப்ரொனவுன்ஸ் ஆகுது? கொஞ்சம் ஸ்டைலாக இருக்கா? ஸோ இந்த ஸ்டைலை பிடிச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்குன்னு ஒரு தனி பாணி, உங்களுக்குன்னு ஒரு ஓன் ஸ்டைலை மொழி பேசுகிறதுலையும் லாங்குவேஜஸை கற்றுக்கிட்டு நீங்கள் டெலிவர் பண்ணுறதுலையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். டெஃபினட்டாக ஒர்க் அவுட் ஆகும், மினிமம் கேரண்டி. அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் நாடு எது? Which is your country? இப்போ இமிக்ரேஷன் ஆஃபீஸ்லேயோ இல்லை ஏதோ ஏர்போர்ட் போகும்பொழுது உங்களோட பாஸ்போர்ட் காட்டிட்டு ஓகே எங்கேருந்து வரீங்க, உங்கள் நாடு எது அப்படின்லாம் கேட்கும்பொழுது இந்த கேள்விகள் கேஷுவலாக இங்கிலீஷில் கேட்பாங்க. ஸோ நீங்கள் அதுக்கு பதில் சொல்லவும் தெரிஞ்சிருக்கணும். அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சொந்த ஊர் எது?
Which is your native place? Which is your native place அப்படிங்கிறது உங்கள் சொந்த ஊர் எது? அடுத்த வாக்கியம், என்ன நாள் இன்று? இன்னைக்கு என்ன நாள் கேட்போம்ல, என்ன நாள் இன்று அப்படின்னு கேட்குறத இங்கிலீஷில் நீங்கள் எப்படி கன்வே பண்ணுவீங்க? What day is today? What day is today? இது மாதிரி சின்ன சின்ன கேள்வி வாக்கியங்கள், பதில் வாக்கியங்களும் உங்களுக்கு ஒரு தனி சீரியஸாகவே கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நூறு நாள் மட்டும் இல்லாமல் இப்போ நைன்ட்டி சிக்ஸ்த் டே, ஸோ நம்ம ஹண்ட்ரட் டேஸ் முடிஞ்சிட்டா முப்பது வாக்கியங்கள் வராத அருண் அப்படின்லாம் கேட்காதீங்க. டெஃபினட்டாக உங்களுக்காக போஸ்ட் பண்ணுறேன். இன்னும் வித்தியாசமாக இன்னும் சிம்பிளான வாக்கியங்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத சூஸ் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு கரெக்டாக வரணும்னா நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை மட்டும் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் போடக்கூடிய வீடியோ எந்த வீடியோவும் மிஸ் ஆகாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்த வாக்கியம் பார்க்கலாங்களா? இன்று என்ன தேதி? இன்றைக்கி என்ன தேதி கேட்போம்ல, இன்று என்ன தேதி இங்கிலீஷில் எப்படி சொல்லுவீங்க? ட்ரை பண்ணுங்க பார்க்கலாம். இன்று என்ன தேதி? What is the date today? What is the date today? இது எந்த மாதம்? இது எந்த மாதம் எப்படி சொல்லுவீங்க இங்கிலீஷில்? இதெல்லாம் ரொம்ப பேசிக்காக அடிப்படையில் நம்மளோட காலங்களை பயன்படுத்தி இன்றைக்கி என்ன டேட்டு, இன்றைக்கி இப்போது போகிற மாதம் எந்த மாதம், ஸோ நேத்தி என்ன டேட்டு, ஸோ இன்றைக்கி என்ன நாள், இது மாதிரியெல்லாம் நம்ம கேஷுவலாக பயன்படுத்துறது. What month is this? What month is this? நாளை என்ன நாள்? இப்போ பார்த்தீங்களா, இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட நம்ம நாளைக்கு என்ன நாள்னு தெரியுமாடா சொல்லுங்கள் அப்படின்னு கேட்போம்ல. இப்போது நாளைக்கு என்ன நாள் அப்படின்னு தமிழில் கேட்குறப்போ அதை இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணுங்க பார்க்கலாம். இங்கிலீஷில் சொல்லுங்கள், நீங்களாவே முயற்சி பண்ணுங்கள் friends. What day is today? What day is today? அடுத்த வாக்கியம் பாருங்கள். நேற்று என்ன கிழமை? நேற்றுக்கு என்ன கிழமை யோசிப்போம்ல, என்ன சொல்லுவீங்க? நேற்றுக்கு என்ன கிழமை? அப்போ அதை இங்கிலீஷில் எப்படி கேட்பீங்க? சேம் சிம்பிள் தான். நேற்று அப்படிங்கிறது எஸ்டர்டே, அவ்வளோதான். என்ன கிழமை, அவ்வளோதான். What day was yesterday? What day was yesterday அப்படிங்கிறது தான் நேற்று என்ன கிழமை. எவ்வளவு பணம் வேண்டும்? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ யாருக்காவது பணம் வேணும் அப்படின்னா, ஏன்பா எவ்வளோப்பா பணம் வேணும் உங்களுக்கு அப்படின்னு கேட்போம்ல, அது இங்கிலீஷில் எப்படி சேஞ்ச் பண்ணுவீங்க? எவ்வளவு பணம் வேண்டும் அப்படிங்கிறத, yes, how much money do you need? எவ்வளோ மணி வேணும், எவ்வளோ மணி தேவைப்படுது, இது மாதிரியான விஷயங்களில் நம்ம நீட் யூஸ் பண்ணலாம். How much money do you need? உங்களிடம் பேனா இருக்கிறதா? உங்கள்கிட்ட பேனா இருக்காப்பா? பேனா இருந்தால் கொஞ்சம் கூட. இப்போ ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே பேசுவோம்ல, கிளாஸ் ரூமில், நம்ம காலேஜ் டேஸில் கூட உன்கிட்ட பேனா இருக்காடா, பேனா இருந்தால் கூட கேட்போம்ல. அதை இங்கிலீஷில் இப்போவே அந்த கிளாஸ் ரூமில் நீங்கள் உட்காந்துருக்க டைம்லேயே இந்த இந்த வார்த்தைகளை நீங்கள் இங்கிலீஷில் சேஞ்ச் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசும்போது ஒரு ரெண்டு வார்த்தையை நீங்கள் இங்கிலீஷில் தெரிஞ்சுக்கணும். Do you have pen, do you have pen அப்படின்னு கேட்டு பாருங்கள். இது மாதிரியான வார்த்தைகள் தான், சின்ன சின்ன வார்த்தைகள் நீங்கள் சேஞ்ச் பண்ண பண்ண தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இங்கிலீஷ் ரொம்ப ஸ்லோவாக பொறுமையாக ஒரு மொழியை ஈஸியாக கற்றுக்க முடியும். அண்ட் அதுலேருந்து நீங்கள் ட்ராவல் பண்ணுறப்போ இங்கிலீஷ் லாங்குவேஜ் அப்படிங்கிறது ரொம்பவே எளிமையாக பேச முடியுங்கிற நம்பிக்கை வந்துடும். உங்களிடம் பத்து ரூபாய் இருக்கிறதா? Do you have ten rupees? அப்பாட்ட கேட்போம்ல, அப்பா பத்து ரூபா இருக்காப்பா காசு. அந்த இடத்துல நீங்கள் ஒரு இங்கிலீஷில் பேசணும் அப்படிங்கிறதுக்காகவே அப்பாட்ட கேட்டு பாருங்கள். இங்கிலீஷில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பரவாயில்ல பையன் இங்கிலீஷ்லாம் பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்பாவுக்கு ஒரு ப்ரௌட் ஃபீல் வரும். ஸோ அந்த ஃபீல் தான் பிள்ளைங்களாம் நம்ம கொடுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பாருங்கள். நீங்கள் எனக்கு உதவ முடியுமா? இப்போ யாருக்கிட்டேயோ ஒரு ஹெல்ப் கேட்குறீங்க. So can you help me, can you help me அப்படிங்கிறத ஒரு இங் இங்கிலீஷ் தெரிஞ்ச ஒரு இடத்துலையோ தமிழ் பேச முடியாத சூழ்நிலை இருக்கும் பொழுது நம்ம இந்த வார்த்தையெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டால் அந்த சூழ்நிலையை மேனேஜ் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அப்படி செலக்ட் பண்ணியும் இந்த சீரீஸில் கொடுத்துருக்குறோம். அடுத்து பாருங்கள், என்ன சாப்பிட்டாய்? என்ன சாப்பிட்டாய்? What did you eat? What did you eat? நீங்கள் தூங்கினீர்களா? நீங்கள் தூங்கினீர்களா? நேற்று தூங்குனீங்களாப்பா, நல்லா தூங்குனீங்களா கேட்போம்ல. நீங்கள் தூங்கினீர்களா? அதை எப்படி நம்ம இங்கிலீஷில் சேஞ்ச் பண்ணுவோம்? Did you sleep? நேற்று தூங்கினீர்களா? Did you sleep yesterday? Simple, அவ்வளோதான். Did you sleep yesterday? இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு டவுட் வரும். அதாவது அருண், எஸ்டர்டே அப்படிங்கிற ஒரு விஷயத்த சென்டென்ஸோட லாஸ்ட்டில் போடலாமா ஃபஸ்ட்டில் போடலாமா? ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், காலங்களை ஃபஸ்ட்லேயும் போடலாம் லாஸ்ட்லேயும் போடலாம். உங்களுக்கு என்ன தோணுதோ, உங்களுக்கு எப்படி பேசணும்னு தோணுதோ, எஸ்டர்டே did you sleep அப்படின்னும் கேட்கலாம், தப்பு கிடையாது. சரிங்களா? ஆன் the டைமில் ஆன் the ஸ்பாட்டில் உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த ஃப்ளூவன்சியில் பேசிடுங்க. பேனா வாங்கினாயா? Did you buy a pen? பேனா வாங்கினாயா? Did you buy a pen? உன் பொழுதுபோக்கு என்ன? இப்போ ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்போம், உன்னோட பொழுதுபோக்கு தான் என்னப்பா சொல்லேன். உன்னோட பொழுதுபோக்கு, பொழுதுபோக்குக்கு இங்கிலீஷில் என்ன ட்ரை பண்ணுங்கள். What is your hobby? Hobby அப்படிங்கிறது தான் பொழுதுபோக்கு. சரிங்களா? அப்போ உன்னோட பொழுதுபோக்கு என்ன அப்படின்னு கேட்குறத what is your hobby அப்படின்னு கேட்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் நோக்கம் என்ன? உங்கள் நோக்கம் என்ன? உங்களோட நோக்கம் என்ன? இப்போ லைஃப்பில் நம்மளுக்குன்னு ஒரு நோக்கம் இருக்கும் இல்லையா? ஸோ உங்களோட நோக்கம் என்ன? உங்களோட வருங்கால குறிக்கோள் என்ன? ஆம்பிஷன் கேட்போம்ல. ஸோ அதை இங்கிலீஷில் எப்படி கேட்பீங்க? What is your aim? What is your aim? நீங்கள் எதை நோக்கி போகிறீங்க? உங்களோட எய்ம் என்ன? உங்களோட டார்கெட் என்ன கேட்போம்ல. அதுதான் what is your aim.
நீ எப்போது செல்கிறாய்? நீ எப்போது செல்கிறாய்? நீ எப்பப்பா போவ கேட்போம்ல இங்கிலீஷில், அதை இங்கிலீஷில் ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணுங்க பார்க்கலாம். நீ எப்போது செல்கிறாய்? When do you go? When do you go? இப்போ எனக்கு ஒரு டவுட்டு, நீ எப்பொழுது செல்வாய் அப்படிங்கிறத எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? கமெண்டில் சொல்லுங்கள் பார்ப்போம். நீ எப்பொழுது செல்வாய்? இப்போ நான் ஃப்யூச்சர் டென்ஸில் கேட்டிருக்கேன், க்ளூ கொடுத்துட்டேன். கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அடுத்த வாக்கியம் பாருங்கள். உன்னுடைய நண்பர்கள் யார்? உன்னுடைய நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, ஸோ நண்பர்கள் யார்? Who are your friends? Who are your friends அப்படிங்கிறது உன்னுடைய நண்பர்கள் யார் அப்படின்னு சொல்கிறது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் யாரை விரும்புகிறீர்கள்? நீங்கள் யாரை விரும்புகிறீர்கள்? இப்போது கிளாஸில் ஒரு அஞ்சு டீச்சர்ஸ் இருக்காங்க. ஓகேப்பா, உங்களுக்கு யார் நல்லா டீச் பண்ணுறாங்க, எந்த டீச்சரை நீங்கள் ரொம்ப லைக் பண்ணுறீங்க, விரும்புகிறீங்க? குழந்தைங்கள்ட்ட கேட்போம்ல, எப்படி இங்கிலீஷில் கன்வே பண்ணலாம்? Who do you like? Who do you like? இப்பொழுது எங்கே செல்கிறாய்? இப்பொழுது எங்கே செல்கிறாய்? நல்லா கவனிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், இது ப்ரெசண்ட்டாக பாஸ்டாக ஃப்யூச்சரா, எந்த காலத்தில் கேள்வி கேட்குறாங்க அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம் friends. Where are you going now? Where are you going now அப்படி சொல்கிறது இப்பொழுது எங்கே செல்கிறாய் அப்படிங்கிற மீனிங் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்க்கலாங்களா? அவள் தனியாக வந்தாளா? அவள் தனியாக வந்தாளா அப்படிங்கிறத இங்கிலீஷில் எப்படி நீங்கள் சேஞ்ச் பண்ணுவீங்க, ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணுங்க பார்க்கலாம். சொல்லுங்கள் friends. Did she come alone? Did she come alone அப்படிங்கிறது தான் அவள் தனியாக வந்தாளா அப்படிங்கிற கேள்வி ஃப்ரெண்ட்ஸ். இந்த சீரீஸ்லையும் நம்ம கேள்வி ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா, கேள்வி கேட்குற விஷயம் நீங்கள் அந்த ஒரு பயம் இல்லாமல் தயக்கம் இல்லாமல் ஒரு கொஷினை ஒருத்தவங்கள்ட்ட கன்வே பண்ணணும் அப்படிங்கிற கான்ஃபிடன்ஸ் கொடுக்க தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு டூ த்ரீ சீரீஸ் வெறும் கேள்வி வாக்கியமாகவே சூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து பாருங்கள், அவர் என்ன கேட்கிறார்? அவர் என்ன கேட்கிறார்? What is he asking for? What is he asking for? உங்களிடம் உண்மையில் இருக்கிறதா? இப்போது உங்கள்கிட்ட ப்ராஜெக்ட் உங்கள்கிட்ட ப்ராப்பராக இருக்குங்களா? உண்மையில் உங்கள்கிட்ட ப்ராஜெக்ட் கம்ப்ளீட்டான ப்ராஜெக்ட் உங்கள்கிட்ட இருக்கா? ஒரு பாஸ் உங்கள்கிட்ட கேட்குறாரு, do you really have it? Do you really have it? உங்களிடம் உண்மையில் இருக்கிறதா? அப்போது நம்ம அதுக்கான ப்ராப்பரான ஆன்சரை நம்ம கன்வே பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த கேள்வி வாக்கியங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு மற்றவங்கள்ட்ட ஒரு கொஷினை கேட்குறதுக்கு, ஒரு கேள்வியை வந்து தயக்கம் இல்லாமல் நம்ம வந்து கொஷின் கேட்க முடியும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ஸை கொடுக்கறதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஒரு வீடியோ உங்களுக்காக ப்ரெசென்ட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு இம்பார்ட்டன்ட் சீரீஸோட உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் bye from Arun. Take care and signing off. Bye.